ஐயா ஐயா தலைவரை பார்க்கணுங்கய்யா.
அப்பான்னு கூப்பிட சொல்லியிருக்கேன்ல,
அது வரமாட்டேங்குதுங்கய்யா.
என்னையே எதிர்த்து பேசுறியா நீ?
ஐயா அப்படி இல்லைங்கய்யா, தலைவர் அப்பா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல சொல்லியிருக்காருங்க.
சூப்பர் சிஎம் நான் இங்கே இருக்கும்போது முதல்ல என்கிட்ட சொல்கிற, அதுக்கப்புறம் தலைவரை பார்க்கணுமா வேண்டாமாங்கிறத நான் சொல்கிறேன்.
அது வந்துங்கய்யா, நம்ம பட்ஜெட் வந்து எதிர்பார்த்த மாதிரி வரலீங்க.
ஏன் உப்பு பத்தலையா?
ஐயா
சிக்கன் சூப் கேட்டிருந்தேன், அது வரதுக்கு லேட் ஆயிடுச்சா, அதில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நீ மேலே சொல்லு.
பட்ஜெட் தயார் பண்ணிருக்காங்க, அப்படியே வாசிச்சா கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல சொன்னாருங்க.
பட்ஜெட் பிரச்சனையா? சரி, நீ ஒன்று பண்ணு. இந்த திட்டக்குழு விளங்காத ஒரு ஆள் இருப்பா, அப்படி அவர் வர சொல்லு, வந்து என்னை பார்க்க சொல்லு.
அவரு பொருளாதார வல்லுநர் தானுங்கய்யா.
யோ, அதெல்லாம் வெளியில் சொல்கிறதுக்கியா, நமக்கு எப்பவும் அடிமை தான். அந்த ஆள் வர சொல்லி பட்ஜெட்டுக்கு முந்தின நாள் ஒரு பொருளாதார ஆய்வறிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட சொல்லு.
ஐயா அது வந்து ஒன்றிய அரசு தாங்கய்யா செய்யும், நமக்கு அது வந்து பழக்கம் இல்லைங்க.
புதுசாக இருக்கட்டும் ஐயா, எதையாவது புதுசாக செஞ்சால் தாயா மக்களை ஏமாற்ற முடியும். அப்படியே நம்ம ஐடி விங்க டீமை கூப்பிட்டு அந்த ருப்பி சிம்பிள் போடுவோம் இல்லையா, அதை மாற்றி விட்ரு.
ஐயா அதுவும் வந்து ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு, நம்ம வந்து மாற்ற முடியாதுங்க.
அதெல்லாம் எனக்கும் தெரியும்யா. ஒரு நாள் கூத்து அப்படியே மாற்றினா அதை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க, பட்ஜெட்டை பற்றி பேச மாட்டாங்கல்ல. இதெல்லாம் ராஜதந்திரம், உனக்கு புரியாது இதெல்லாம். அப்புறம் பட்ஜெட்டை வந்து பொதுமக்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு முழுவதும் நம்ம கட்சிக்காரங்கிட்ட சொல்லி எல்லா இடத்துலையும் எல்இடி ஸ்க்ரீன் வைக்க சொல்லு. எல்லா இடத்துலையும் வந்து லைவாக போகணும். அதுக்கு வந்து சாமியானா சேரு பந்தல் எல்லாத்தையுமே போட்டு பக்காவாக ஏற்பாடு பண்ண சொல்லு, சரியா?
ஐயா ஏற்கனவே பட்ஜெட்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க, இவ்வளவு பில்டப் எல்லாம் கொடுத்தா இன்னும் கழுவி கழுவி ஊத்துவாங்கய்யா.
ஓஹோ, எனக்கே புத்தி சொல்கிறியோ? சொல்கிறத மட்டும் கேளுங்கடா, குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு.
சரிங்கய்யா.
சரி, பட்ஜெட்டில் என்ன சொல்கிறாங்க?
ஐயா அரசு ஊழியர்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அவங்க நிறைய கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அவங்க கோவப்படுவாங்க.
ஆமாம், அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தம் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கு என்ன பண்ணலான்னா, அவங்களுக்கு வந்து விபத்து காப்பீடு, ஆயுள் காப்பீடு. இப்போ அவங்க விபத்தில் இறந்து போனாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து கல்யாண செலவுக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க விபத்தில் இறந்து போனாங்கன்னா இந்த அவங்க வீட்டில் படிக்கிற பொண்ணுங்க இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுப்போம். அப்புறம் வந்து இந்த ஹோம் லோனு, எஜுகேஷன் லோனு, அப்புறம் மற்ற லோன்லாம் வாங்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த வட்டி சலுகை எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டு விடு.
ஐயா இதெல்லாம் நம்ம அரசு கொடுக்க போகுதுங்களா?
நம்ம எங்கே கொடுக்க போகிறோம்? இதெல்லாம் கொடுக்க போகிறது பேங்க்கு.
பேங்க் கொடுக்குறாங்கன்னா நம்ம எதுக்குங்கய்யா பட்ஜெட்ல படிக்கணும்?
அதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸியா, உனக்கு புரியாது. அப்புறம் இந்த நியூஸ் கார்டை போடும்போது அரசு ஊழியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு அப்படின்னு அப்படி கொட்டை எழுத்துல போடணும். அது நம்ம ஆளுங்க போட்டுக்குவாங்க, நீ கொடுத்துரு. அப்புறம் இந்த ராமேஸ்வரத்தில் வந்து ஏர்போர்ட் கட்டுவோம்னு ஒரு வரியை சேர்த்து விடு, அது பார்த்துக்கலாம்.
ஐயா, ஏர்போர்ட்லாம் ஒன்றிய சென்ட்ரல் கவர்மெண்ட் தாங்கய்யா பண்ணணும்.
சொல்லி விடியா, லாஜிக்கெல்லாம் பார்க்காத, நடக்க போகிற மேஜிக்கை மட்டும் பாரு. அப்புறம் நம்ம ஆளுங்க எதுக்கு இருக்கிறாங்க? அப்புறம் புதுசாக வந்து ரயில் போக்குவரத்து அப்படின்னு சொல்லி ஒரு வரி சேர்த்தி விடு.
ஐயா, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானுங்க.
அது சென்ட்ரல்லே மட்டும் இல்லையா, ஸ்டேட்லேயும் பண்ணலாம். ஆனால் நம்ம பண்ண மாட்டோம்னு வச்சுக்குவேன். சும்மா அறிவிப்பு தானே, கொடுத்து விடு, பார்த்துக்கலாம்.
சரிங்கய்யா.
இந்த அறிவிப்பெல்லாம் வந்தது அப்படின்னா நம்ம ஆளுங்க அப்படியே ஃபயர் விடுவாங்க, விடணும் அதையும் சொல்லிவிடு. அப்புறம் எதிர்கோஷ்டியில் வந்து பயங்கரமாக கதறுவாங்க, என்னையா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்கள கதற விடுறது தானே நம்மளோட வேலையாக இருக்குது, அதை பண்ணிட்டு போகலாம் விடு. அப்புறம் மறக்காமல் வந்து இந்த அடையாறு ஆறு சுத்தம் பண்ணுற ப்ராஜெக்டை வந்து இந்த பட்ஜெட்லேயும் சேர்க்க சொல்லிவிடு, சரியா?
ஐயா, கடைசி 3 பட்ஜெட்லயும் இதே திட்டத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
டேய் கிறுக்கா, 50 வருஷமாக ஒரே திட்டம் தான்டா. கூவம் ஆறு நமக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குற தெய்வம்டா, அதை வந்து மறக்கக்கூடாது.
சரிங்கய்யா, ஆனாலும் பட்ஜெட்ல ஒண்ணுமே இருக்காதுங்களே.
இப்போ ஒன்றும் இருக்காது தான். ஆனால் இந்த பட்ஜெட் படிக்கிறம்போது 4-5 தடவை வந்து ஒன்றிய அரசு நிதி தரல அப்படிங்கிறத அழுத்தி சொல்லணும். அப்புறம் அதை பற்றி வந்து நியூஸ் கார்டு ஃபோட்டோலாம் போடும்போது நம்ம தங்கத்தோட ஃபோட்டோவை வந்து சோகமாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை எடுத்து போட சொல்லு, அது ரொம்ப முக்கியம்.
ஐயா, அப்போ அரசு ஊழியர்கள் வந்து ஏன் கோரிக்கை நிறைவேற்றலைன்னு கேட்டா?
அரசு ஊழியர்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா ஒன்றிய அரசு நிதி தரல, அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லணும்.
விவசாயிகளுக்கு திட்டம் இல்லைன்னு கேட்டா?
பாஜகவின் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லணும்.
இந்த பெண்கள், சிறுபான்மையினர்கள் இவங்கெல்லாம் வந்து சிறப்பு திட்டம் வேணும்னு கேட்டாங்கன்னா?
நிர்மலா சீதாராமனின் ஆணவம் அப்படின்னு சொல்லணும். அட யார் என்ன கேட்டாலும் எல்லாத்துக்கும் பாஜக தான் காரணம், modi தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிடு. அதுக்கு மேலே எவன் பேசினாலும் அவன் சங்கி. இதெல்லாம் கூட சமாளிக்க தெரியாமல் இதுக்கு போய் தலைவரை பார்த்துக்கிட்டு நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிற மாதிரி பண்ணு, எல்லாம் சரியாக வரும், போயிட்டு வா.
சரிங்கய்யா, நான் போய் உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன்.